மக்களே, விஷால் வந்து ரன்னர் அப்படிங்கிற நியூஸ் எல்லாம் நம்மளால் ஏற்றுக்கவே முடியல அப்படின்னு தான் சொல்லணும். இந்த முத்துக்குமரன் வந்து சொல்லுவான் பார்த்தீங்களா, சனியனுக்கு வந்த வாழ்வை பாரு அப்படிமா. அவன் மாதிரி நம்ம சொல்ல, ஆனால் அவன் அப்படி சொல்லுவாங்கிறேன். அவன் வந்து இப்போ சனியனுக்கு வந்த வாழ்வை பாரு, நாசமாக போக அப்படின்னு சொல்லி ஜாக்லினை திட்டினான்ல, அதே மாதிரி தான் நம்மளை வந்து பேச வச்சுருவாங்க போல இருக்குது. அந்த அளவுக்கு என்ன பண்ணுறாங்க, நம்மளை வந்து ட்ரிகர் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்காங்க. சௌந்தர்யா வந்து டைட்டில் வின் பண்ணுறவங்க சௌந்தர்யா அப்படிங்கிற பொட்டென்சியல் பிளேயரு. ஆனால் அவங்களுக்கு வந்து ஸ்டேஜில் கூட ஏற்றலை, ரன்னர் கூட கொடுக்கல. என்ன பண்ணுறாங்க, போஸ்டர் மூணாவது ரன்னரு. ஆனால் ஒரு இலவும் பண்ணாத இந்த ரெண்டு பேர்த்தையும் வந்து டைட்டில் வின்னர் ரன்னர்னு வச்சா இந்த விஜய் டிவி மாமா டிவி எப்படிப்பட்ட ஒரு ஓட்டை வச்சு எப்படி இவங்க ரிசல்ட்டு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லியே தெரியுது. போன சீசனில் இதே மாதிரி தான் வந்து மணி அப்படிங்கிற ஒருத்தர் இருந்தார். அவர் லவ் பண்ணிட்டு இருப்பார், கண்டென்ட்டே கொடுக்க மாட்டார், ஒன்றும் கொடுக்க மாட்டார். ரவீனாவோட லவ் பண்ணிட்டு ஒரு மார்க்கமாக சுற்றிட்டே அலைஞ்சார். அவர் ரன்னராக கொண்டு வந்தாங்க. இப்போ அதே மாதிரி வந்து விஷால் அப்படி என்னத்தை பண்ணா, ஒன்றுமே பண்ணலங்க. அவன் இப்போ சும்மா தடவிட்டே இருந்தான். அந்த படத்தை பாருங்கள், அன்சிதா கையை பிடிச்சி தடவுறது, அதே மாதிரி அந்த தர்சிகா வந்து லவ் பண்ணது. வேறு இவன் என்ன பண்ணான் உனக்கு இது இப்போ இந்த இது தெரியுதுங்களா, விஜய் டிவி எவ்வளோ தான் பித்தலாட்டம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி. இவன்லாம் வந்து ரன்னர்னா அப்போது வின்னர் முத்துக்கும் தகுதி இல்லை, இவனுக்கும் தகுதி இல்லை, ரெண்டு பேத்துக்கு தகுதியே இல்லை. அப்போ இது bigg boss, இந்த பிக் பாஸும் சரி விஜய் டிவியும் சரி ஒரு கேவலமாக ஒரு பொலிட்டிக்கல் அஜெண்டாவோட இவனுக்கு வந்து விஜய் டிவி சப்போர்ட் இருக்குது விஷாலுக்கு, முத்துக்குமரனுக்கு வந்து டிஎம்கே ஆளுங்கட்சியோட சப்போர்ட் இருக்குது அப்படிங்கிறனால தானே கொடுக்குறீங்க. அப்போ ஒரு பொண்ணோட அந்த முயற்சியை வந்து நாசமாக்குறீங்கடா. ஜாக்லின் பாவம் போயிடுச்சு. ஜாக்லின் ரெண்டாவது வந்துருந்தால் கூட எனக்கு மனசாரி இருக்கும். சவுண்டு ஜாக்லின் நிற்கணும் அப்படிங்கிறதான் என்னுடைய ஆசை. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். முத்துக்குமரனுக்குலாம் தகுதியே இல்லைங்க, உனக்கு விஷாலுக்கு தகுதியே இல்லை. எப்படி இவங்கெல்லாம் வந்து எப்படி இதெல்லாம் குரூப்பில் டூப் மாதிரி தான் வந்து தெரியல எனக்கு பொறுத்தவரையும். குரூப்பில் டூப்பு தான். இதில் டிடிஎஃப் வாங்கிட்டு ரயான் உள்ளே வந்துட்டான், அதனால் அவன் நம்ம குறை சொல்ல முடியாது. பவித்ராவும் நல்ல எஃபர்ட் போட்டிருக்கான், நாலாவது பிளேஸுக்கு பவித்ரா ஓகே தான். ஆனால் ஒன்று இவங்க இந்த டைட்டில் வின்னர் ரன்னர் ரெண்டுமே அன்ஃபேருங்க. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.